UAE lottery டிரால 1 மில்லியன் திர்ஹாம்ஸ் பரிச பீர் முகமது ஆஷாம் என்ற இந்தியர் வென்றிருக்காரு. 41 வயதான ஆஷாம் துபாயில சீனியர் எலக்ட்ரீஷியனாக பணிபுரிந்து வந்த நிலையில 20 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து 20 டிக்கெட்களை வாங்கியிருக்காங்க. அதுல ஒரு டிக்கெட் எண் வெற்றி எண்களுடன் பொருந்திய நிலையில அவருக்கு 1 மில்லியன் திர்ஹாம்ஸ் பரிசை வெல்லும் அதிர்ஷ்டசாலியாக பீர் முகமது ஆஷான் மாறிவிட்டார். மேலும் இந்த பரிசை தன்னுடன் உள்ள 20 ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் செய்வதாகவும் ஆஷாம் கூறியிருக்காரு. இது குறித்து செய்தி ஊடகங்களிடம் பேசிய ஆஷாம், நாங்கள் வெற்றி பெற்றதை அறிந்தோம், நான் உண்மையிலே வாயடைத்து விட்டேன், என்னால் இதனை நம்ப முடியவில்லை, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கேன் என்று உற்சாகத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. மேலும் இந்த தொகையை வைத்து குடும்பத்தினாருக்கும் நண்பர்களுக்கும் சிறந்த விஷயங்களை செய்ய உள்ளதாகவும் ஒரு பகுதியை தொண்டு நிறுவனங்களுக்கு கொடுக்க உள்ளதாகவும் ஆஷாம் கூறியிருக்காரு. மேலும் இது குறித்து அவர் தொடர்ந்து பேசும்போது, UAE lottery உரிமம் பெற்றது ஒழுங்குபடுத்தப்பட்ட லாட்டரி செயல்பாடுகளை அமீரக அரசு கொண்டு வந்திருப்பது தங்களுக்கு பாதுகாப்பான உணர்வை தருவதாகவும் மீண்டும் இதில் இணைந்து தனது அதிர்ஷ்டத்தை முயற்சிக்க உள்ளதாகவும் ஆஷாம் கூறியிருக்காரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.